அங்கே விதிமீறலோடு நடந்திருக்கா, இதெல்லாம் நாங்கள் என்கொயரி பண்ணிட்டு வர்றோம். ஸோ இந்த இன்சிடெண்ட்டை பொறுத்த வரைக்கும் கம்ப்ளைண்ட் வந்த உடனே யார் யார் அதில் இன்வால்வ் ஆயிருக்காங்களோ, இல்லை அந்த தகவல் வெளியே வந்த பிறகு யாரெல்லாம் அது கவர் பண்ண ட்ரை பண்ணாங்களோ, இவங்களை அனைவரையும் நம்ம அரெஸ்ட் பண்ணி போக்சோ சட்டத்துக்கு மே உள்ள போட்டிருக்கோம்.
மேடம், நீங்கள் பதினோரு பேர் அரெஸ்ட்னு சொல்லியிருக்கீங்க. ஆனால் ப்ரெஸ் ரிலீஸில் ஒம்பது பேர்னு போட்டிருக்காங்க. ஒருத்தங்க அரெஸ்ட் பண்ண.
இல்லை, நே நேற்று வரைக்கும் ஒன்பது பேரை அரெஸ்ட் பண்ணியிருந்தோம். இன்றைக்கி மெயின் அக்யூஸ்டு சேர்த்து மூணு பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்கோம்.
மேடம், அது போக இந்த என்சிசி கேம்ப், இந்த சிவராமன் அப்படின்றவர் மேற்கொண்டு ஒரு அஞ்சு ஆறு ஸ்கூலில் வந்து இந்த மாதிரி கேம்ப் நடத்திருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த ஸ்கூலுக்கு நம்ம ஏதாவது என்கொயரி,
இல்லை, இன்ன நேற்று என்கொயரியில் தான் இந்த மாதிரி தகவல் வந்திருக்குது. ஸோ இப்போ எந்தெந்த ஸ்கூல் இவங்க பண்ணியிருக்காங்க அந்த ஸ்கூல் அத்தாரிட்டிஸ் கிட்ட, ஏன்னா நம்ம மாவட்டத்தில் மட்டுமல்ல வேறு மாவட்டத்திலும் நடந்திருக்கிறதா தகவல் வந்திருக்குது. ஸோ சிஓ மூலமாக அந்த என்கொயரியும் போயிட்டு இருக்குது.
அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன பண்ணுவாங்க? கல்வித்துறையிலேருந்து ஏதாவது நடவடிக்கை எடுக்கிறாங்க?
இல்லை, கல்வித்துறை பொறுத்த வரைக்கும் director school education detail report கேட்டிருக்காங்க. அதுக்காக ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் மூலமாக என்கொயரி பண்ணுறோம். நான் முன்னாடி சொன்ன மாதிரி இதுக்கு முன்னாடி இந்த ஸ்கூலில் இந்த மாதிரி ஏதாவது விதிமீறல் நடந்திருக்கா, ஏன்னா இந்த இன்சிடெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அவங்க கேம்ப் அரேஞ்ச் பண்ணும்போது அந்த ஆர் ஆர்கனைசர்ஸோட பேக்ரவுண்டு செக் பண்ணல, யார் யார் உள்ளே வர்றாங்க அதை பற்றி எந்த அவங்களோட அத்தாரிட்டி செக் பண்ணலை. அது மட்டுமல்ல, இந்த மாதிரி ஒரு கேம்ப் பண்ணும்போது ஸ்டூடெண்ட்ஸை வச்சு ஒரு கேம்ப் பண்ணும்போது ஃபாலோ பண்ண வேண்டிய எஸ்ஓபி எதுவுமே கடைப்பிடிக்கல. ஸோ மீதி என்னென்ன விதிமீறல்கள் நடந்திருக்குன்னு நம்ம விசாரிச்சுட்டு இருக்கிறோம். எனிவே அவங்களோட கரஸ்பாண்டன்ட், பிரின்சிபல், இதில் இன்வால்வ் ஆகிருக்கிற டீச்சர்ஸ் யார் யார் ரிப்போர்ட் பண்ண விடா விட்டா விட் இல்லாமல் விட்டுட்டாங்க, அவங்களுக்கு எல்லாரையுமே அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணியிருக்கோம்.
இப்போ இந்த கைது செய்யப்பட்ட அந்த சிவராமன் வந்து இந்த ஸ்கூல் மட்டும் இல்லாமல் பல்வேறு ஸ்கூல்ல வந்து என்சிசி ட்ரெயின் அப்பாக இருந்திருக்காங்க.
இன்னைக்கு
இது போல சம்பவங்கள் அதிகம் நடந்திருக்குன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. நம்ம அதை பேஸ் பண்ணி ஏதாச்சும் என்கொயரி பண்ணலாம்.
இல்லை, அதுதான் சொன்னோம் சிஓ மூலமாக. இப்போ நம்ம வேறு ஸ்கூலும், ஏன்னா என்சிசி மூலமாக அவங்க பண்ணலை, என்சிசி அவங்களும் என்ன சம்மந்தம் இல்லைன்னு தான் விசாரணை தெரியுது. அது மட்டுமல்ல, என்சிசியும் ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ என்சிசியோட ஸ்டேட் அத்தாரிட்டி கிட்டேருந்து அவங்க வாங்கின எந்த ஒரு ஆத்தரைசேஷன் லெட்டரோ எதுவுமே இல்லாமல் தான் அவங்க ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க. ஆனால் மீதி எந்தெந்த ஸ்கூலில் பண்ணியிருக்காங்க அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணுறோம். அது மேலே ஒரு டீட்டெயில்டு என்கொயரி நாங்கள் கண்டக்ட் பண்ணுவோம்.
இப்போ பாதிக்கப்பட்ட ஒரு மாணவி புகார் அளிச்சிருக்காங்க. ஒரு பதிமூன்று மாணவிகளுக்கு இது போல பாலியல் தொல்லைகள் நடந்ததாக வந்து சொல்றாங்க. இப்போ அந்த மாணவிகளுக்கு வந்து நம்ம மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் ஒரு கவுன்சிலிங்ஸு இல்லை அந்த ஸ்கூலில் இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து நாளைக்கு எப்படி தங்கள் பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்புறதுன்ற ஒரு கொஸ்டின்ஸ் இருக்கும். இதை வந்து டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேட்டர் ஸ்கூல் எஜுகேஷன் வராங்க.
இல்லை, ஆல்ரெடி அந்த எல்லா குழந்தைங்களையும் அன்னைக்கு அந்த அஞ்சு நாளில் யார் யார் அங்கே ட்ரைனிங்கில் இருந்தாங்களோ எல்லா குழந்தைங்களையும் நம்ம கூப்பிட்டு அவங்கள்ட்ட பேசிட்டோம், கவுன்சிலிங்கும் கொடுத்துட்ருக்கோம், அவங்களோட பேரண்ட்ஸ்க்கும் கொடுத்துட்ருக்கோம். ஸோ தொடர்ந்து நாங்கள் அவங்க கூட காண்டாக்டில் இருக்கிறோம். அவங்களுக்கு என்ன தேவைப்பட்டாலும் நம்ம ஹெல்ப்புக்கு இருக்கிறோம்னு சொல்கிறோம். இந்த டைமில் எங்களோட ஒரே ஒரு வேண்டுகோள், இந்த மாதிரி ஒரு இஷ்யூ யாருக்காவது வந்துச்சுன்னா நம்மளோட one zero nine eight number இருக்குது, யாருக்கு வேணும்னாலும் எங்களை கூப்பிட்டு அவங்க கம்ப்ளைண்ட் சொல்லலாம். ஏன்னா இந்த மாதிரி இஷ்யூஸு வெளியே வந்தால் தான் இதெல்லாம் ஃப்யூச்சரில் நடக்காமல் தடுக்க முடியும். நன்றி.
பள்ளிகள் வந்து இந்த மாதிரி அனுமதி இல்லாத பயிற்சி முகாம்கள்லாம் நடத்துறதுக்கு வந்து எந்த வகையில் பள்ளிகள் அனுமதிக்கிறாங்க?
இல்லை, பள்ளி பள்ளிகளை பொறுத்த வரைக்கும் அவங்க நான் முன்னாடி சொன்ன மாதிரி அந்த ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் அவங்க ஃபாலோ பண்ணல. எந்த மாதிரி ஒரு கேம்பு அரேஞ்ச் பண்ணும்போது அவங்க ப்ராப்பராக அந்த ஆர்கனைசேஷனோட ஆத்தரைசேஷன் லெட்டர்ஸ் இருக்கா, அதே மாதிரி உள்ளே வர்ற ட்ரெயினர்ஸு கரெக்டாக முன்னாடி ட்ரைனிங் கொடுத்துருக்கிறவங்கள இந்த ஆர்கனைசேஷனோட பிஹாஃபில் வந்திருக்காங்களா, இதெல்லாம் அவங்க செக் பண்ணியிருக்கணும். அதே மாதிரி மாணவர்கள் மாணவிகளுக்கு தேவையான சேஃப்டி மெக்கானிசம் அந்த டீச்சர்ஸை டியூட்டிக்கெல்லாம் போட்டு ஃபாலோ பண்ணியிருக்கணும். அது பண்ணாமல் இந்த ஸ்கூல் விட்டுட்டாங்க. அதுக்கு அதுக்கு தான் சார் தான் நாங்கள் நடவடிக்கை எடுத்திருக்கோம்.
இப் இப்போ வந்து பள்ளி பள்ளிகளுக்கு வந்து அரசு பள்ளி, தனியார் பள்ளி, அரசு உதவி எல்லா தலைமை ஆசிரியர்களையும் இணைச்சி ஒரு மீட்டிங் போட்டு இதுக்கு ஏதாவது நடவடிக்கை,
மேடம், இந்த சிறப்பு பள்ளி நடத்துகிறாங்களா மேடம்? இந்த சிறப்பு
கண்டிப்பாக நம்ம இப்போ தொடர்ந்து நம்ம மாவட்டத்தில் நம்ம எல்லா ஸ்கூல்லும் ஒரு டீச்சரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த போக்சோ சட்டத்தை பற்றியும் குழந்தைங்களை இந்த மாதிரி abuse, child marriage, alcohol use இந்த இதுலெல்லாம் ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு நம்ம ட்ரைனிங் கொடுத்துட்டு வர்றோம். இனி நம்ம அது கொஞ்சம் கூட ஸ்ட்ரெங்தன் பண்ணணும், அது கண்டிப்பாக பண்ணிவிடுவோம்.
பர்டிகுலராக அந்த ஹெட்மாஸ்டர்ஸை கூப்பிட்டு இந்த மாதிரி நடத்தக்கூடாதுன்னு நம்ம ஏதாச்சும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக அந்த டீட்டெயில் சர்க்குலர் விரைவில் இஷ்யூ பண் பண்ணிவிடுவோம்.
அது இல்லாமல் மேடம், இந்த கிளாஸுக்கு முடிஞ்சதுக்கப்புறம் வந்து சிறப்பு வகுப்பெல்லாம் வந்து ஏழு மணி நைட்டு எட்டு மணி வரைக்கும்லாம் நிறைய தனியார் பள்ளிகளில் நடத்திட்டு இருக்கிறாங்க. இது சம்மந்தமாக வந்து முறையான வந்து சிஓவுடைய அனுமதி வாங்கணுன்ற மாதிரி நம்ம ஏதாவது ஒரு அனௌன்ஸ்மெண்ட்
சரி, நம்ம டீட்டெயிலாக இன்ஸ்ட்ரக்ஷன்ஸு இஷ்யூ பண்ணிவிடுவோம்.
ஆமாம்.
Thank you.
Thank you.